வணக்கம், நான் டாக்டர் பாலமுரளி, காவேரி மருத்துவமனையில் ஸ்பைன் அண்ட் நியூரோ சர்ஜனாக இருக்கேன். ஸோ இப்போ இந்த ப்ராஜெக்ட் இன்றைக்கி வந்து லான்ச் பண்ணுறோம். அந்த ப்ராஜெக்ட் பேர் வந்து ப்ராஜெக்ட் ஜீவன். இந்த ப்ராஜெக்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரம் குழந்தைங்களில் ஒரு மூணுலேருந்து எட்டு குழந்தைங்கள் சிவியர் பிரெயின் அண்ட் ஸ்பைன் ப்ராப்ளம்ஸ்னால பிறக்கிறாங்க. ஸோ இந்த குழந்தைகள் வந்து அநேகமாக மோஸ்ட்லி வந்து இவங்க வந்து ஒரு அண்டர் ப்ரிவிலேஜ் அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறக்கிறதுனால அவங்களுக்கு இந்த சர்ஜரி வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக, இப்போ சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, பட் அவுட் சைட் சென்னையிலலாம் இது வந்து வசதிகள் இல்லை. ஸோ அதனால் வந்து காவேரி ஹாஸ்பிட்டலில் நம்ம இந்த ஆப்ரேஷன்ஸை ஃப்ரீயாக அவங்களுக்கு பண்ண போகிறோம். இந்த ஃப்ரீயாக சர்ஜரி பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைங்கள் வந்து பிறந்த குழந்தையாக இருக்கலாம், இல்லை up to about sixteen years வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுவோம். ஸோ இவங்களுக்கு வந்து சிவியர் ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கலாம், பிரெயின் ப்ராப்ளம் இருக்கலாம். So surgery free, hospital stay free. இதெல்லாம் வந்து காசு எங்கேருந்து வரப்போகுதுன்னா ரெண்டு விதமாக வரப்போகுது. ஒன்று வந்து ரோட்டரிங்கிற ஒரு என்ஜிஓ இந்த கிளப்பில் அதை பற்றி அவர் பேச போகிறாரு. அதே மாதிரி பெங்களூர்லேருந்து ஒரு கம்பெனி இன்ஃப்ளோங்கிற கம்பெனியும் இதை வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ இதனால் வந்து நிறைய குழந்தைகள் வந்து பெனிஃபிட் ஆக போகிறாங்க. சர்ஜரி முடித்து அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷனும் நடக்கும், அவங்க வாழ்க்கை முறையே மாறும். இந்த குழந்தைங்களுக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணலைன்னா ஒன்று இறந்து போயிடுவாங்க, இல்லைன்னா இந்த குழந்தைகள் வந்து வாழ்நாள் முழுக்க நடக்க முடியாமல், யூரின் டாய்லெட் போக முடியாமல், உணர்ச்சி இல்லாமல் படுத்த படுக்கையாக உட்காந்த மாதிரி.